வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மிதுனராசிக்காரர்கள் நீங்க நீங்க பொதுவாகவே ரெண்டு குடையவன் சந்திரன் என்பதால் பொதுவாகவே ரசனைகளில் ஈடுபடுபவர்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் பாகத்திலே பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஐந்து பன்னிரெண்டு குடையவர் ஆட்சி பெறுகிறார். திடீர்னு ரெஜிஸ்ட்ரேஷன் வர்ற சொத்தையும் விட முடியாது. அப்ப அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட் எங்கேயாவது ரெடி பண்ணி போன்ற சுப செலவுகள், அதாவது செலவுல ரெண்டு இருக்கு சார், சுப செலவு அசுப செலவு. உங்களுக்கு சுப செலவு ரெண்டாம் வீட்டிலே சூரிய பகவான், மூன்று கூடியவர் ரெண்டாம் வீட்டிலே. மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். சகோதர பாவத்தினால் கிடைக்கக்கூடிய வருமானங்கள். உங்களுடைய அண்ணா தம்பி ரெண்டு பேருமா ஜாயின் ஹேண்ட்ஸா ஒர்க் பண்றீங்க, ஒரு இடத்துல ஒர்க் பண்றீங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டிற்கு செல்லுகிறார். இந்த செவ்வாய் யாரு? பதினொன்னு கூடியவன். பதினொன்னு கூடியவன் நான்காம் வீட்டிற்கு செல்லும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவை உருவாகும். ஒரே ஒரு விஷயம், ராசிநாதன் ஒன்று நாலு கூடியவன் வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்? மிதுனராசிக்காரர்கள் ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, யார் வேணா என்ன வேணா ஆகலாம், இந்த ராசிநாதன் கெடக்கூடாது. ராசிநாதன் கெட்டா என்ன ஆகும்னா,
முருகா அப்படின்ற வார்த்தை அடிக்கடி என் வாயிலிருந்து வரும். வேலை வணங்குவதே என் வேலை, வேலையும் எனக்கு அதுதான். நம் மூச்சு பேச்சு அனைவருமே சக்தி தான், பக்தி தான்.
உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜூலை மாத பலன்கள். இந்த மாத பலன்கள் வரும்பொழுது மனதெல்லாம் ஒரு மத்தாப்பு. இந்த மாசமாவது எனக்கு கடன் அடையுமா, இந்த மாசமாவது என் பிரச்சனைகள் சரியாகுமா? ஒவ்வொரு மாசத்தையும் நம்ம அப்படிதான் எதிர்கொள்றோம். ஆனா இந்த மாசம் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல காலமா இருக்கும். காரணம், நான்கு கிரக பயிற்சிகள் நடக்கிறது. தவிர ஜூலை மாசத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கு சார். நிறைய ஆர்டிஸ்டுகள் பிறந்த மாதம் இந்த மாதம். இந்த மாதத்திலே ஜூலியஸ் சீசர்ல இருந்து நெல்சன் மண்டேலால இருந்து கிரிக்கெட் வீரர் தோனியில ஆரம்பிச்சு டைரக்டர் பாலால ஆரம்பிச்சு என்ன நிறைய இருக்கலாம். அனுராதா ஸ்ரீராம் எடுத்துக்கோங்க, உன்னி கிருஷ்ணன் எடுத்துக்கோங்க, இசைக்கலைஞர்கள், சினிமா கலைஞர்கள் அப்படியே விரவி கிடக்கு. அத்தனை பேர் இந்த ஜூலை மாதம் பிறந்திருக்கிறார்கள். கலைஞர்களின் மாதம் இது, கலையின் மாதம் இது, ரசனையின் மாதம் இது. இந்த மாதத்திலே மிதுனராசிக்காரர்கள் நீங்க ஜென்ரலாவே நீங்களாம் ரசனைக்காரங்க. ஏன்னா புதனுடைய ராசிநாதன் உங்களுக்கு. நீங்க பொதுவாகவே ரெண்டு குடையவன் சந்திரன் என்பதால் பொதுவாகவே ரசனைகளில் ஈடுபடுபவர்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். அவ்வகையில சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் பாகத்திலே பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஐந்து பன்னிரெண்டு குடையவர் ஆட்சி பெறுகிறார். ஐந்து பன்னிரெண்டு குடையவர் ஆட்சி பெறுகிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானாதிபதி பன்னிரெண்டில் ஆட்சி அடைகிறார். என்னாகும்? குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பண விரயங்கள் என்பவை ஏற்படும். சார் இதெல்லாம் தெரியும் தானே சார்? ஜூன் மாதம் ஸ்கூலில் சேர்த்திருப்போம், பில்லு கட்ட வேண்டிய வசதி இருக்கும், ஃபீஸ்லாம் கட்ட சொல்லுவாங்க.
இதில் என்ன சார் பலன் அப்படின்னு மட்டும் கிடையாது. பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவாகட்டும், பிள்ளைகளுக்கு மேம்பாட்டுக்காக நீங்கள் செய்கின்ற செலவாகட்டும், நிறைய பேர் நிறைய கிளாஸஸ்லாம் சேர்த்து விடுவீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஐந்து கூடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது குழந்தைகளால் செலவு வரும். அது எப்படி வரும்னு தெரியாது. ஐந்து கூடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் ஆட்சி பெறும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செலவு பண்ணுவீங்க. திடீர்னு ஒரு பாகம் பிரிச்சிருவாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் தான் பண்ணணும் சார். ரெஜிஸ்ட்ரேஷன் திடீர்னு ரெஜிஸ்ட்ரேஷன் வர்ற சொத்தையும் விட முடியாது. அப்போ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட் எங்கேயாவது ரெடி பண்ணி போன்ற சுப செலவுகள், அதாவது செலவுல ரெண்டு இருக்கு சார், சுப செலவு அசுப செலவு. உங்களுக்கு சுப செலவு நடக்கும். ஐந்து கூடையவனே ஆட்சி பெறும் பொழுது பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு, இந்த குழந்தை இல்லை சார், பத்து வருஷமா குழந்தை இல்லை, பார்க்காத டாக்டர் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது, இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பிறந்துடும். ஐவிஎஃப்பும் போண்டாம், ஐயோ ஐயோ வேண்டாம். நம்ம உங்கள் காதலின் நிமித்தமாகவே உங்களுக்கு குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக ரெண்டாம் வீட்டிலே சூரிய பகவான், மூன்று கூடியவர் ரெண்டாம் வீட்டிலே. மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். சகோதர பாவத்தினால் கிடைக்கக்கூடிய வருமானங்கள். உங்களுடைய அண்ணா தம்பி ரெண்டு பேருமா ஜாயின் ஹேண்ட்ஸாக ஒர்க் பண்றீங்க, ஒரு இடத்துல ஒர்க் பண்றீங்க, நீங்க இல்லாத நேரம் அவர் பார்த்துக்கிறார். அந்த மாதிரி சப்போர்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மூன்று கூடியவன் ரெண்டாம் வீட்டில். அதே மாதிரி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டிற்கு செல்கிறார். இந்த செவ்வாய் யாரு? பதினொன்னு கூடியவன். பதினொன்னு கூடியவன் நான்காம் வீட்டிற்கு செல்லும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவை உருவாகிறது. நாலாம் இடம் என்பது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷனல் யோகமெல்லாம் இந்த மாசம் கிடைக்க போகுது. ஒரே ஒரு விஷயம், ராசிநாதன் ஒன்று நாலு கூடையவன் வக்கரம் பெறுகிறான். எப்போ? பதினேழாம் தேதி வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்? புதன் வக்கரம் பெறும் பொழுது உடல்நிலையில கொஞ்சம் பிரச்சனை வரும், அக்கறை தேவை, தொடர் உழைப்புகள், தொடர்ந்த உங்களுடைய பணி, towards focus on the goals. எப்போ பார்த்தாலும் ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு நீங்கள் இருந்ததால் உடலை கவனிக்க தே தவறிட்டீங்க. முக்கியமாக வீசிங் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீங்க. மூச்சிறைப்பு, இந்த மார்வலி போன்றவை ஏற்படும். மிதுன ராசிக்காரர்கள் ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, யார் வேணா என்ன வேணா ஆகலாம், இந்த ராசிநாதன் கெடக்கூடாது. ராசிநாதன் கெட்டா என்ன ஆகும்னா டிப்ரெஷன் எனும் மனநோய் வந்துடும். எல்லாம் உங்களை விட்டு போன மாதிரி, என்னமோ நடக்கிற மாதிரி, ஏதோ பிரச்சனை ஆகிற மாதிரியே உங்களுக்கு தோணும். ஆனால் ஒன்றுமே நடந்திருக்காது, எல்லாமே இல்லூஷன், எல்லாம் மாயை. ஆனால் ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஒரு செல்வந்தர் ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருக்கார். ஒரு செல்வந்தர் ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருக்கார். ஒரு வைத்தியரை கூப்பிடுறார். சார் எனக்கு எப்படியாவது இந்த உடம்பு சரி பண்ணி கொடுங்க டாக்டர். வைத்தியரே எனக்கு உடம்பு சரியில்லாமல் உடம்பை சரி பண்ணி கொடுங்க. வைத்தியர் என்ன பண்ணுறார்? சரி ஓகே, இந்த ஒரு குளிகை ஒன்று கொடுக்குறார். இந்த குளிகையை நீ சாப்பிடு, ஆனால் ஒரு கண்டிஷன், எப்போ உனக்கு வேர்க்குதோ அப்போ தான் இதை சாப்பிடணும், சும்மா சாப்பிட்டா இந்த குளிகை பலிக்காதுன்ட்டார். சரின்னு இவர் வெயிட் பண்ணுறார். காலிலேருந்து மத்தியானம் ஆச்சு, வேர்க்கவே இல்லை. வேர்க்கணுமே என்ன பண்ணுறதுன்னு போய் நடக்கிறார். அப்போ அவங்க ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, எதுக்கு வெளியே போய் நடந்துக்கிட்டு, வீட்டிலே ஏதாவது கூட மாட வேலை செஞ்சால் வேர்க்க போகுது.
நம்ம வீட்டில் நம்ம ஒய்ஃப்ட்ட இதை வேற சொல்லணுமா, இதை சொன்னால் நாலு வேலை கொடுப்பாங்க. வேலை கொடுக்குறாங்க, கொடுத்த உடனே அதே மாதிரி வேர்க்குது, அது ஏறி இந்த ஒட்டடை அடிச்சு விடு எல்லாம் சொல்கிறாங்க. சரி, வீட்டு வேலை வேறு எடுத்து செய்கிறார். செய்யும்போது என்ன ஆகுது, உடம்பு வேர்க்குது. வேர்த்தோன்னு அந்த குளிகை சாப்பிட்றாரு. எண்ணி ஒரு ஒரு வாரத்தில் உடம்பு சரியாக போச்சு. அந்த வைத்தியர்கிட்ட போய், வைத்தியரை நீங்கள் பழைய ஆள், நீங்கள் சூப்பர், என்ன குளிகை கொடுத்தீங்கன்னே தெரில, உடம்பு பட்டுன்னு சரியாயிடுச்சுங்கிறார். அதுக்கு வைத்தியர் சொல்கிறார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் கொடுத்தது வெறும் வைட்டமின் மாத்திரை. வேர்க்க வேர்க்க உடம்பு வேலை செஞ்சால் உடம்பு தன்னால் சரியாகும், நல்லா வேலை பார்த்தீங்க சரியாயிடுச்சு அப்படின்னாராம். மிதுனராசிக்காரர்கள் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ராசிநாதன் வக்கரமாகும் போது தயவு செஞ்சு வீட்டில் உட்காந்துடாதீங்க. இந்த எம்டி மைண்ட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, சும்மா இருக்கிற மனது என்பது பேய்களின் விருது விருந்து மண்டபம். சும்மா மட்டும் இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு விஷயத்துல பிஸியாவே இருங்க. அங்க ஓடுங்க, இங்க ஓடுங்க, வீட்டுக்கு வர்றதே வந்தா தூங்கிடணும், எந்திரிச்சோன்னு வேலைக்கு போயிடணும். எப்படி வந்தா தூங்கிடணும், எந்திரிச்சோன்னே வேலைக்கு போயிடணும். இவ்வளோ பிஸியா இருந்தா மட்டும்தான் இந்த மாதத்தை நீங்க டாலரேட் பண்ண முடியும். காரணம் என்னவென்றால், உடல்நிலையில பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க, உடம்பையே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் ஒரு பிரச்சனை தான். வேலை பார்க்காம நீங்க சுகமா இருந்தாலும் அதுவும் பிரச்சனை தான். நீங்க பாட்டுக்கு இறங்கி ஃபுல் ஃப்ளெஜ்டாக உங்க ஒர்க்கை பாருங்க. உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வர்றதுக்கான எல்லா வகையான அமைப்பிலும் யோகங்கள் இருக்கிறது. எப்படி என்றால், மூன்றாம் இடத்துல இருந்தக்கூடிய செவ்வாய் பகவான் நான்கில் சென்றதே ஒரு பெரிய பிளெஸிங். ஏன்னா பதினொன்று கூடிய லாபாதிபதி மூணுல ஸ்ட்ரக்காக இருந்தார். என்ன வேலை செஞ்சாலும் ரிசல்ட்டே கிடைக்க மாட்டேங்குது சார். இந்த கம்பெனியில் ஒரு அப்ரிசியேஷனை வாங்குறதுக்கு நான் படுற பாடு இருக்கேன். என்ன வேலை செஞ்சாலும் எனக்கு வந்து ஒரு குட் ஜாப்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். இனிமே குட் ஜாப் மட்டும்தான் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய் அந்த ரெகக்னேஷன் வாங்கி தருவார். செவ்வாய் நான்காம் இடத்திலே செவ்வாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த சுகஸ்தானாதி சுகஸ்தானம், அதுல செவ்வாய் போய் டேக் கேர் பண்ணிக்கிறார் பதினொன்றாம் இடத்துக்குடையவர். இருந்தாலும் அந்த ஸ்தானத்தின் அதிபதி புதன் அவர் வக்கரமாகும் பொழுது தாயாரின் உடல்நிலை பத்திரமா பார்த்துக்கணும். அவங்கள மெடிக்கல் செக்கப் கூட்டு போகிறது, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் இதே ப்ராப்ளம் தான் வரும். இந்த காற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நெஞ்சு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். You need to take care. அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும். மிதுனராசிக்காரர்கள் ஜென்ரலாகவே நீங்கள் வந்து கவிதைகள், இலக்கியங்கள், ஸ்கிரிப்ட் ரைட்டிங் போன்றவெல்லாம் எழுதுகிற ஆட்கள். ராசிநாதன் வக்கரமாகும் பொழுது பேசுறது, எழுதுறது இல்லை ஜாக்கிரதையாக எழுதுங்க. வார்த்தைகளை பிரயோகம் பண்ணும்போது ஜாக்கிரதையாக பிரயோகம் பண்ணுங்க. எது வந்து முகம் சுழிக்காத வார்த்தைகளோ அதை பிரயோகம் பண்ணுங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க, வெளியுலகத்துடன் அதிகமாக தொடர்பு கொள்பவர்கள் வார்த்தைகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எதையாவது ஒன்று பகிர்ந்துடாதீங்க.
அந்த பதிவை போட்டவங்களை விட்டுருவாங்க, உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். பதிவை பகிர்றதற்கு முன்னாடி யோசிச்சுட்டு பண்ணுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஃபோன் பண்ணா அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்கிட்ட பேசலாம் அல்லது கனெக்ட் ஆகலாம். இந்த டக்கல் சிஸ்டம்லாம் பண்ணீங்கன்னா உடனே நீங்க என்னுடன் தொடர்பு கொள்ளலாம். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். நீங்க குழந்தை, ஒய்ஃபு எல்லாருமா சேர்ந்து பாருங்க. IBC bakthi dot com அந்த இணையத்திலையும் போய் என்னை பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.